வடிவம் கொண்டே
அப்படியே
சங்கிலி பூதம் வரார்.
அப்படியே
சங்கிலி பூதத்தான் வருகிறாரே வருகிறாரே.
அப்பொழுது அப்படியே சங்கிலி பூதத்தார் அப்படியே ஏகாதசி பட்டம் வழங்குகிறார்.
என்னண்ணா சரிண்ணா ஏகாதசி பட்டணத்துக்கு அப்படியே சங்கிலி பூதத்தார் வந்திருக்கின்றார்.
அப்படியே செட்டிமார்கள் பக்கமாக வந்து செட்டி அம்மன் பக்கமாக வந்து ஏம்மா கணவன்மார்களா அப்படியே நடு கடலுக்கு அப்படியே கப்பலோட பழி வாங்கிட்டேன்.
வந்து என்னண்ணா என்ன சரி ஆ ஆமா ஆமா சரி ஆமா சரி
இவங்க எல்லாரும் உங்களை நான் தான் கல்யாணம் கட்ட போகிறேன் என்று சொன்னே. அப்போ தான் செட்டிச்சிகள் பார்த்தாங்க.
என்ன செய்கின்றார்கள்?
ஆஹா, எவ்வளோ ஆழம் பார்த்தியா, அப்படியே கணவனையும் பழி வாங்கிட்டு நம்மளே கல்யாணம் கட்டுன்னு சொல்லானே.
என்ன ஆஹா நம்மளை வார்த்தை என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்படியே செட்டிச்சிகள் அப்படியே நாக்கை பிடுங்கி அப்படியே உயிரை விட்டாங்க.
சரி என்ன ஆஹா அவரும் அப்படியே உயிரை மாய்த்து கொண்டார்கள்.
அப்படியே பூஜை பொருளெல்லாம் வாங்கி கொண்டு அப்படியே அந்த ஊர்ல இருந்து அப்படியே புறப்பட்டு வருகிறார்.
சரி என்ன ஆஹா அங்கிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கின்றார் சங்கிலி பூதத்தார்.
எப்படியா தெரியுமா?
எப்படி என்ன வருகின்றார்?
அங்கே நாளி நல்ல நகர் கடந்து பூதத்தாரும் வருகிறாரே.
நகர் கடந்து அடி நாடு நல்ல நகர் கடந்து ஏ நாடு நல்ல நகர் கடந்து நம்ம பூதத்தாரும் வருகிறாரே.
நகர் கடந்து நகர் கடந்து அப்பொழுது ஒவ்வொரு நாலு நகரங்கள் அப்படியே பட்டி தொட்டிகளெல்லாம் கடந்து
என்னன்னா பேரூர் சிற்றோர் அப்படியே கிராமப்புறங்களெல்லாம் அப்படியே கடந்து
அப்படியே சங்கிலி பூதத்தார் அப்படியே வந்துகிட்டே இருக்கிறார்.
சங்கிலி பூதத்தார் அப்படியே வந்து கொண்டே இருக்கின்றாரா?
அப்படியே சீர்காழி, சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம், திருப்பதி, திருத்தணி சொல்லக்கூடிய அப்படியே கோவில் ஸ்தலங்களெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்து வந்து கொண்டே இருக்கிறார்.
சரி என்ன ஆமாண்ணா சரி என்னண்ணா ஆ சரி ஆமாண்ணா சரி அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே சங்கிலி பூதத்தார் வந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியே பூதத்தார் அப்படியே சிறப்புடனே வந்து கொண்டே இருக்கிறார்.
ஆமாண்ணா அப்படியே சிறப்போடு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஐயா வரும்பொழுது எல்லா கோயிலும் அப்படியே தீர்த்தமாடி விட்டு அப்படியே எல்லாம் வாக்கு வரங்களை வாங்கி கொண்டு ஐயா எங்கே வரா தெரியுமா?
என்னாச்சு? அப்படியே தீர்த்தமாடி விட்டு வரங்கள்லாம் வாங்கி கொண்டு எங்கே வருகின்றார்?
அங்கே திருச்செந்தூர் வருகிறாரே வருகிறாரே.
வருகிறாரே
சங்கிலி பூதத்தாரும் பூதத்தாரும்
திருச்செந்தூரி வருகிறாரே வருகிறாரே. நம்ம சங்கிலி பூதத்தாரும் பூதத்தாரும்.
வருகிறாரே. அப்படிங்கும்போது ஐயா எப்படி வர தெரியுமா?
என்னண்ணா எப்படி வருகின்றார்?
அப்படியே ஒரு கோயிலான அப்படியே தீர்த்தமாடி விட்டு திருச்செந்தூருக்கு வருகிறார்.
ஆஹா தீர்த்தமாடி விட்டு அப்படியே திருச்செந்தூர் வந்து விட்டார்.
அப்படியே வர்றாரு பாருங்க.
ஆமாண்ணா சரி ஆஹா ஆமா கூட்டத்துக்குள்ள அங்கெங்குமா அப்படியே சுத்தி வராரு.
வரும்பொழுது ஒரு சின்ன குழந்தை மாதிரி அப்படியே அங்கங்கே சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தார் முருகன் பார்த்தார்.
என்ன செய்கின்றார்? திருச்செந்தூர் கதாநாயகன் செந்தில் ஆண்டவன் சரவண பவன் காவடி பிரியன் கந்தன் கடம்பன் கதிர்வேலன்.
அதான் அதாவது இந்த பையன் அப்படியே அங்கங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானே, யாரு?
என்ன செய்கிறார்? யாருன்னு தெரியலையே.
ஏன்னா தெரியாத பையன் ஒரு ஆளை கூப்பிட்டாச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம்டா.
ஆமா.
ஒரு ஆளை ஒரு காரியத்தை வந்து நம்ம எப்படி நம்ம எவ்வளோ மோசம் பார்க்கணும்னா இருக்கு திருப்புச்சீட்டு யாருன்னு பார்ப்பாங்க.
என்ன? சரி, ஆமா ஆமா பாப்பாங்களா.
இந்த ஒரு ரஸ்கலை கையில் வச்சிட்டோன்னா அடியோட அவன் குலசுன்னு எத்தனை பேர் திருடு தேடுவாங்க தெரியுமாடா.
என்ன? ஆஹா. ஆமாண்ணா, கது கட்டி சுத்திக்கிட்டு இருப்பான்.
இதெல்லாம் கூட்டம் நடத்தலும் நடக்கும். அதுக்கெல்லாம் செக்கப்பை போனால் மட்டும்தான் நீ உன் காரியத்தில் நீ ஜெயிக்கலாம்.
கரெக்டா இருந்தா தான் இன்னைக்கு ஜெயிக்க முடியும்.
அதை நினச்சிக்கோ மனசில்.
ஆமா.
அப்படியே ஐயா சங்கிலி போத்தார மனசை நினச்சிக்கோ.
சரி, எப்போ மனசுல நினைச்சுக்கிடணும்.
அப்படி மாதிரி அப்போதான் அங்கங்கே சுற்றி அலையாரு பாருங்க, பெருத்த கூட்டம்.
என்னண்ணா? ஆமா, ஒரு பாட்டு சுத்தி வராரு. ஏகப்பட்ட கூட்ட ஜனங்கள் அப்படியே கூட்டமா வந்துட்டு இருக்காங்க.
அப்பதான் கேட்கிறார், அப்படியே முருகன் கேட்கிறார், சங்கிலி பூதத்தாரை பார்த்து என்ன கேட்கிறார் தெரியுமா?
எப்படி முருகப்பெருமான் என்ன கேட்கின்றார்? சங்கிலி பூதத்தாரை பார்த்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் எப்படி என்ன கேட்கின்றார்?
எப்பா எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தா எப்பா, உனக்கு ஊரான் என்ன பேரான் என்ன, உற்றரொரு விவரம் என்ன, தாயார் தந்தை நாமம் என்ன, சாற்றிடடா பாலகனே.
எப்பா எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயப்பா, உந்தன் ஊர் தான் என்ன பேர் தான் என்ன, உற்றதொரு விவரம் என்ன, வந்ததொரு காரணத்தை வகையுடனே சொல்ல வேணும்.
அப்படியே அப்படி ஏ பாலகா, இவனுக்கு எந்த ஊரு எந்த தேசம் எங்க போனுக்கிற, ஏ உன் ஊர் என்ன பேர் என்ன, என்ன இப்படி நீ திருச்செந்தூர் சுத்தி அலையிறே, நீ யாரு
என்னண்ணா? என்ன என்னப்பா? ஏ எங்கிருந்து அங்க வந்திருக்க? என்ன பேரு? எதுக்குப்பா அந்த கூட்டத்தில் அங்க இங்கமா சுத்தி வந்துகிட்டு இருக்க?
எனக்கு கேட்டனே.
என்னடா?
ஐயா நான் யார் தெரியுமா?
யாரப்பா நீ?
முருகா நான் யார் தெரியுமா?
என்ன? யாரப்பா?
அப்படியே அமிர்தத்திலே ஏழாவது அமிர்தத்திலே பிறந்த பிள்ளை.
ஆ சரி. ஆமா, அமிர்தத்தில் பிறந்த வெள்ளை கேந்திரபாலன்.
அப்படியே சங்கிலி சங்கிலியோடு இந்த பிறந்தேன்.
ஆக சங்கிலியோடு பிறந்ததினால் சங்கிலி பூதத்தான்.
அப்படியே பகவானத்திலே வாக்கு வரம் நான் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
சரி, வரங்களெல்லாம் வாங்கி கொண்டு கைலாசத்திலிருந்து அப்படியே வந்திருக்கிறேன் ஐயா.
அப்படியே ஆக்கு வரும், அழிக்கும் வரும், கொல்ல வரும், மெல்ல வரும், கொடுக்கும் வரும், அழிக்கும் வரும்.
ஆ சரி. ஆமா. சரி. ஆ சரி.
அப்படியே பகவானத்திலே அப்படியே வரங்களும் வாங்கி பூலோகத்துக்கு வாரேன்.
என்ன என்ன ஏகப்பட்ட வரங்களெல்லாம் வாங்கிவிட்டு இங்கு வந்திருக்கின்றேன் முருகப்பெருமானே.
உடனே எப்பயே நீ சங்கிலி பூதத்தாலப்பா, அதாவது நீ ஒரு பக்கம் போகணாப்பா, நீ திருச்செந்தூர்லேயே உட்காரு, அப்படியே வடக்கு வாசல நீ உட்காரு.
என்னண்ணா? ஆ ஆமா சாமி, எங்கேயும் போகக்கூடாப்பா பூதத்தான், எங்க கூட உட்காந்துரு. சரி சரி.
அதாவது உனக்கு தேவைப்பட்ட பூஜைகளெல்லாம் நான் செய்ய சொல்றேன்ப்பா.
என்ன? ஆஹா. சரி, உனக்கு என்னென்ன தேவையோ நான் செய்ய சொல்றேன், நீ கவலைப்படாத.
இந்த ஆலயத்திலே பக்க காவலா இருக்கணும்.
இங்க நீ காவலா எப்பவும் இருக்கணும்ப்பா.
என்னை கைலாசத்தே காவல் காத்த ஆளையா நீ, அதனால இங்க நீ காவலா இருக்கணும்.
ஆமா ஆமா. சரி, கடும் காவலாக இருக்க வேண்டும் பூதத்தார்.
ஆ வைத்தியநாதர் குரூப்ஸு அன்பிக்க அண்ணாச்சி நாலு நாளாக நம்ம உள்ள நல்லா ரசிச்சுட்டு இருக்காங்க.
குரூப்ஸு. சரி. ஆஹா.
அன்பிக்கிற அண்ணாச்சி வைத்தியநாதர் குரூப்ஸின் சார்பாக நூறுரூவாய் நூறு லட்சமாக முடிச்சாங்க.
சரி. ஆமாண்ணா. அப்படி என்ன?
அதே செல்வ சீமான் வைத்தியநாதர் குரூப்ஸ் என்றால் அண்ணாடி தன்மை எவ்வாறாக இருக்கிறார்?
சரி. ஆமாம். என்ன? எவ்வாறாக?
ராமகிருஷ்ணன் என்றால் அண்ணாடி தன்மை எவ்வாறாக இருக்கிறார்?
சரி. என்ன? எவ்வாறாக?
அவர்கள் மோட்டாரி ஏறி எல்லோ கோட்டாரி சந்தாரானால் கோட்டாரி சந்தாரானா மோ
மோட்டாரு இரைச்சல் கேட்டு இரைச்சல் கேட்டு
இரைச்சல் கேட்டி
கோட்டாரும் கைதொழுவார் கைதொழுவார் கோட்டாரும் கைதொழுவார். அவர் பேர் என்ன பேர்? பெயிண்டரு.
அதே செல்வச்சீமான் அன்புகிற அண்ணாச்சி வைத்தியநாதர் குருஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் நூறுரூவாய் நூறு லட்சமாக முடிச்சாங்க.
பெயிண்டர் பேர் என்ன பேர்? என்ன போறாங்களா? சரி. ஆமா. சரி. என்ன?
குடும்பத்திலே கல்வி வளரணும், செல்வம் பெருகிட்டே இருக்கணும்.
வளரணும், பெருவிக்கிட்டே இருக்கணும்.
குடும்ப சைடமெல்லாம் சங்கிலி பூதத்தாருடைய கிருபையினாலே
ஆமாண்ணா. அவர்கள் வாழ வேணும் வளர வேணும் வள்ளர் முருகன் ஆலயம் போல்.
வளர வேணும்.
அவர் நூறு ரூபா கொடுத்தாரலாம்.
அப்படி இருக்க அப்பதான் பார்த்தார்.
என்னண்ணா?
அதாவது
பெயிண்டரு நூறு ரூபா கொடுத்தாரலாம்.
சபார் அடுத்தபடியே நூறுரூவாய் நூறு லட்சம் முடிச்சாங்க.
அப்படி என்ன?
அதே செல்வ சீமான் யாரென்றால் நம்ம பெயிண்டர் சுப்பிரமணியன் அவர்கள் சமைக்கப்படுது நூறுரூவாய் நூறு லட்சம் முடிச்சாங்க.
யார் என்னது? சரி. ஆ சபாஸ் சபாஸ். என்னண்ணா? அப்படி என்ன?
பெயிண்டர் சுப்பிரமணியன் என்றால் அந்நாளி தன்மை எவ்வாறாக இருக்கிறால் அவர்கள் முத்துவட்ட கூடை பீடித்து முன்னாலே வந்தாரானால் முன்னாலே வந்தாரானா.
சரி. என்னண்ணா? எவ்வாறாக? முத்து கொடை என்ன செய்ய என்ன செய்ய முகத்தலகி போதாதோ போதாதோ முகத்தலகி போதாதோ போதாதோ.
அதே செல்வச்சீமான் அவருடைய குடும்பத்திலே கல்வி வளரணும், செல்வம் பெருகிட்டே இருக்கணும்.
என்னண்ணா? வளரணும், பெருவிக்கிட்டே இருக்கணும்.
குடும்ப சைனமெல்லாம் சங்கிலி பூதத்தாருடைய கிருபையினாலே
ஆமண்ணா. அவர்கள் வாழ வேணும் வளர வேணும் வளர் முருகன் ஆலயம் போல்.
வளர வேணும்.
தக தகதும்.
அப்படி இருக்க ஐயா சங்கிலி பூதத்தார் அப்படியே திருச்செந்தூர்ல வந்து அப்படியே சுப்பிரமணிய சாமியுடைய ஆலயத்தில் வந்து கொலுவிருக்கிறார்.
என்னண்ணா? சரி. ஆமாண்ணா. அப்படியே திருச்செந்தூர்ல வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரியா.
ஐயா காவல் தெய்வமா உட்காந்துக்கிறாரு.
அம்மா சிறப்பாக இருக்கின்றார்.
அவங்க தர்மகர்த்தா யார் தெரியுமா?
யாரது?
வைரவன்கிற ஆள் தான் முதல் தர்மகர்த்தா.
அப்படியா?
அவ்வளவு சங்கிலி பூதத்தாருக்கு அப்படியே சிறப்பாக அப்படியே பூஜை செய்துட்டு இருக்காங்க.
என்னாச்சு? ஆமாண்ணா. அப்படியே பூஜை செஞ்சு அழகா பணிவிடைகள் செய்கிறார்கள்.
முருகன், வள்ளி தெய்வானை, மற்ற பரிவார தெய்வங்கள் ஐயா சங்கிலி பூதத்தாருக்கு சிறப்புனே பூஜை செய்துக்கிட்டே இருக்கிறார்.
ஆக. சரி அண்ணா. ஆமாண்ணா. சரி. சிறப்பு பூஜைகள் எல்லாம் அருமையாக நடந்து கொண்டே இருக்கிறது.
அப்படிங்கும்பொழுது சிறப்புடனே அப்படியே திருச்செந்தூர்ல உட்காந்துக்கிறார்.
என்னாச்சு? ஆஹா. ஆமா இருக்காங்க.
அப்படிக்கும் பொழுது அங்கே பல நாளாய் பலவரிடம் பலவரிடம் பலவரிடம்
சரி என்ன?
ஓஹோ.
பாங்குடனே இருக்கும் போது இருக்கும் போது
அங்கே பல நாளை பல வருடம் பல வருடம் பல வருடம் பாங்குடனே இருக்கும்போது இருக்கும் போது
சில நாளை சில வருடம் சில வருடம் சில வருடம் சிறப்புடனே இருக்கும் போது இருக்கும் போது
கலகலம். அங்கே சில நாளை சில வருடம் சில வருடம் சில வருடம் சிறப்புடனே இருக்கும்போது இருக்கும் போது.
அப்படிங்கும்போது அப்படியே திருச்செந்தூர்ல ஐயா சங்கிலி பூதத்தார் சிறப்புடனே இருக்கிறார்.
என்னண்ணா? சரி என்ன சங்கிலி பார்த்தா அப்படியே சிறப்பா அப்படியே திருச்செந்தூர்ல உட்கார்ந்துருக்காரு.
இருக்கும் பொழுது அந்த வைரங்கிற தர்மக்கத்தாலும் மாற்றிட்டாங்க.
என்னாச்சு? ஆஹா, ஆமா, தருமகர்த்தாவை மாத்தி விட்டாங்களா?
ஏன்னா நிர்வாகம்னா வருஷத்துக்கு ஒன்று மாறிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, சரி, ஆமாண்ணா.
எல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு ஆளை நிர்வாகத்துக்கு போடுவாங்க. அது ஒரு ஒரு திறமையாக நிர்வாகம் பார்ப்பாங்க.
என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க திறமையை காட்டுவாங்கல்ல.
ஏன்னா அவங்க விட நம்ம நல்லபடியாக நிர்வாகம் நடத்தணும் அப்படின்னு போட்டியிலே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, சரி சரி.
அப்படிங்கும்போது அந்த வைரவன்கிற தர்மகர்த்தா மாற்றி
என்னண்ணா? சரி,
எப்படின்னா
பழனியா பிள்ளை ஒரு தர்மகர்த்தாவை போட்டாங்க.
ஆஹா, ஆமா, ஆளை மாத்தி போட்டாச்சு பொறுப்ப.
போட்டாங்களா?
அவர் என்ன செய்வார் தெரியுமா?
என்னன்னா நாள் முதலா எப்படி
அவர் வந்த நாள் முதலா நிர்வாகத்துக்கு வந்த உடனே முத வேலை என்ன தெரியுமா?
என்னாச்சு? என்ன பண்றாங்க?
முருகன் வள்ளி தெய்வனைக்கு நல்ல அரிசியில பொங்கல்,
ஆ, சரி, அப்படியா?
சூப்பர்.
சிறப்பான எல்லா பொருளும் சிறப்பான பொருள் வைக்கிறது
ஆஹா ஆஹா,
அப்படி சபாசு சபாசு கை கொடுக்குறேன்.
முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும். ஆனால் சங்கிலி பூதத்தாருக்கும் மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் கொளியல் அரிசி.
என்னாச்சு? ஆஹா, என்ன பண்ணுதாங்க? அப்படியா?
கொளியல்னா என்ன தெரியுமாடா?
அது என்ன அரிசி?
இந்த குருணான்னு சொல்லுவாங்க. குருணா பழைய காலம் நெல்லு குத்த போனோம்னா நெல்லை வச்சு காய போட்டு ரைஸ் மில்லு குத்த போவாங்க.
ஆமா, குருண அரிசிம்பாங்கல்ல. அரை அரிசி கா அரிசியா கிடக்கும். என்னாச்சு?
நல்ல அரிசி தனியாக வரும், குருணை அரிசி தனியாக வரும், கல்லுலாம் அது கூட சேர்ந்துருக்கும்.
ஆ, ஆமா, கல் எல்லாம் சேர்ந்து வரும்.
அந்த குருணை அரிசியை அப்படியே சங்கிலி பூதத்தாருக்கு பூஜை பொங்கல் வச்சு போடாரு.
சரி, சங்கிலி பார்த்தா இருக்கு. ஆமா, அந்த அரிசியில அவருக்கு பூஜை பண்ணுதாங்க ஐயா.
பணத்தை மிச்சம் பிடிக்காருடா.
ஓ, அப்ப ரொம்ப கடுமையா இருக்காரு,
அவன் நல்ல அரிசியானா கூட பத்து ரூபா ஆயிரம் அவன் சேமிக்கணும்
சிக்கனமா இருக்காரோ? சரி,
ஆமா சரி.
அப்படின்னு சொல்லி அப்படியே கொடி அரிசி வாங்கி போடாரு பாருங்க.
ஆஹா, ஆமா, சிக்கனமா இருக்குன்னு சொல்லி மாத்திட்டாரு.
சங்கிலி பூதத்தாருக்கு சாப்பாடு பிடிக்கல.
அரு ஆமா, பிடிக்கல போல இருக்கு.
என்னாச்சு?
ஏன்னா நம்ம கோவப்பட்டு எதுவும் செய்தாலும் அப்புறம் முருகன் கோவப்படுவார்.
என்ன? ஆமா, முருகருக்கு கோவம் வந்துருங்களா?
என்ன என்ன செய்யலாம்?
ஆ, ஆஹா,
ஏன்னா சங்கிலி பூதத்தார் கோவம் வந்தால் தாங்க முடியுமாடா?
சங்கிலி பூதத்தாருக்கு கோவம் வந்துச்சுன்னா எவராலையும் தாங்க முடியாது.
அதான் நம்ம கோவப்பட வேண்டாம்.
என்ன?
இவன் எதாவது நான் பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஐயா முருகனுக்கு தான் பேரு கெட்ட பேராயிடும்.
சரி, ஆ, சரி. ஆமா, நம்ம ஏதாவது வம்பு பண்ணிட்டு போயிருவோம், தலைமைக்கீழ பேர் கெட்டு போயிரும்.
நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா ஒரு பிரச்சனை நடக்குமா நம்ம போய் தலையிடக்கூடாடா.
சரி.
நம்ம பாட்டு நம்ம வழியை பார்த்து போயிட்டோம்னா பிரச்சனை நின்றோம்.
ஆமா.
ஏய் என்னது வரைஞ்சி கட்டினா தானே பிரச்சனை மறுபடியும் ரெண்டா பிரச்சனை ஆகும்.
என்ன? ஆஹா, கண்டிப்பாக அப்படித்தான் வரும்.
ஒரு பிரச்சனை தீரணும்னு சொன்னால் நம்ம பேசாமல் போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் நடக்காது
என்னடா? ஆமா, அமைதியா இருந்தோம்னா அது வாட்டு நடக்காது.
என்று சொல்லி அப்படியே முருகனை வந்து பார்த்தார்.
என்னென்ன? அப்படியே முருகப்பெருமானை வந்து பார்க்கின்றார்.
ஐயா முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, அதாவது இங்கே வளர்ந்த கொடியில் அரிசி சாப்பாடு எனக்கு பிடிக்கல,
என்னய்யா? சரி. ஆ, வேலா, ஐயா, என்ன? ஆமா, அந்த குருணாரிசி சாப்பாடை என்னால் சாப்பிட முடியாதியா?
அதனால் நான் என்னால் இங்கே இருக்க முடியாது.
ஆமா, நான் கிளம்ப போறேன்யா.
நான் அப்படியே திருக்கரங்குடிக்கு நான் போகிறேன்,
சரி. ஆஹா, கிளம்ப போகிறேன் சுவாமி, சென்று வருகின்றேன்.
அதெல்லாம் நான் போயிட்டு வரேன். எப்போ ஏன் இவ்வளோ அவசரப்படுத?
ஏய் ஏய், அவசரப்படப்படாதியா, அந்த அரிசி என்னால் சாப்பிட முடியாதியா?
இல்லை இல்லை, அவர் கூப்பிட்டு உன் நல்லது பண்ண சொல்லுவோம்.
ஆஹா, அங்கே உட்காந்துருப்பா, அவசரப்படாப்பா.
அவன் நீ போகலாம். ஐயா நீங்கள் சொல்லிதான் நல்லா போடணும்னு சொன்னால் அதெல்லாம் நல்லா இல்லை, எனக்கு நான் வேறு இடத்துக்கு தான் போகிறேன்.
என்ன? ஆமா, நான் எனக்கு நானா கேட்டு வாங்கினா நல்லா இருக்காதியா?
அதனால் முருகா அப்படியே என்றைக்குமே திருச்செந்தூர் சிறப்பாக செழிப்போடு இருக்கட்டும்.
ஆமா. என்ன? இருக்கட்டும் ஐயா.
அப்படியே வாக்குவாரம் கொடுத்து விட்டு அப்படியே திருச்செந்தூர்லேருந்து ஐயா அப்படியே சங்கிலி பத்து அப்படியே புறப்படுகிறார்.
சரி. திருச்செந்தூரில் இருந்து சங்கிலி பூதத்தார் அப்படியே கிளம்பி வருகின்றார்.
எப்படி தெரியுமா?
எப்படி என்ன வருகின்றார்?
அங்கே தென்மேற்கு முகமாக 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 பூதத்தாரும் வருகிறாரே வருகிறாரே.
அப்படியே தென்மேற்கு முகமாக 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 நம்ம பூதத்தாரும் வருகிறாரே வருகிறாரே.
அங்கி சட்ட குல்லாவா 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 சல்லடங்கள் கலகலன கலகலன.
அங்கி சட்ட கொல்லாவா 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 ஜல்லடங்கள் கலகலன கலகலன.
உல்லாச நடையழகா உல்லாச நடையழகா.
போடு நடையழகா.
மொட்டைக்கோவில் ராமசாமிக்கு நியமித மாலை செலுத்தும் பக்தர்கள் உடனடியாக நியமித மாலை செலுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள்.